தென்காசியில் நான்கு வாக்குச்சாவடிகளில் இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தற்காலிகமாக வாக்குப்பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், அங்கு மாற்று இயந்திரம் வழங்கப்படுமா? வேறு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த கோளாறு எப்படி சரி செய்யப்படும்? கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், விவரங்கள் வழங்கலாம்.
நிச்சயமாக சார், அதாவது தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவானது தொடங்கிய நிலையில் தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதியில் உள்ள பூத் எண் இருபத்தி மூன்று மற்றும் சாம்பவர் வடாரை பகுதியில் உள்ள பூத் எண் முன்னூத்தி ஆறு, முன்னூத்தி ஏழு மற்றும் குத்துக்கல் வலசை பகுதியில் உள்ள பூத் எண் ஒன்பது ஆகிய வாக்குச்சாவடி மையங்களில் இயந்திரம் பழுதாகி வாக்குப்பதிவில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மற்ற பகுதியில் வாக்குப்பதிவுகள் விரிவாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது குற்றாலம் பகுதியில் உள்ள பூத் எண் இருபத்தி மூன்று உட்பட தென்காசி மாவட்டத்தில் நான்கு வாக்குச்சாவடி மையங்களில் தற்போது பழுதாகியுள்ளதால் இயந்திரம் பழுதாகியுள்ளதால் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாமல் நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் அதனை சரி செய்யும் முயற்சியில் ஊழியர்கள் மற்றும் டெக்னீஷியன்கள் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் தென்காசி பகுதியில் உள்ள நான்கு வாக்குச்சாவடி மையங்களில் தற்போது வாக்குப்பதிவானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தென்காசி மாவட்டம் முழுவதும் காலை முதல் ஏராளமான வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வமுடன் வாக்களித்து வரும் நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த பழுதால் ஒரு சில பகுதிகளில் மட்டும் வாக்காளர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். சாரா.
ரஞ்சித், கூடுதல் விவரங்களுக்காக நீங்க இணைப்பிலே தொடரலாம்.